வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது இன்னைக்கு வந்து நிதிஷ்குமாரும் நாயுடுவும் எப்போ வாபஸ் வாங்குவாங்க அப்படின்னு எல்லாரும் பெருவளா பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வாபஸ் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பிட்டை போட்டு வைப்பாங்கல்ல எப்பயுமே. பாருங்க, நான் முன்னைக்கே சொன்னேன், அவங்க கேட்கல, அதனால தான் வாபஸ் வாங்குறேன்னு ஒரு காரணம் வேணும்ல. அதற்காக நிதிஷ்குமார் சைலண்ட்டாக சில வேலைகளை பண்ணியிருக்காரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், சிறப்பு அந்தஸ்து கொடுக்கிறோம், வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு தான் இந்த எம்பி எலெக்ஷனில் நிதிஷ் பிரச்சாரம் பண்ணார். லாலு பையனும் அதே மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணாங்க, காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் கொடுப்போன்ட்டு. இப்போ பார்த்தா அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கல. இது கொடுக்காத போது நிதி ஆயோக் கூட்டத்தில் நிதிஷ் கலந்துக்கிட்டா, என்னங்க ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வாங்கி தரேன், நீங்கள் வாங்கி தரல, நீங்கள் போய் ஏன் கூட்டத்தை கலந்துக்கிட்டீங்க, அப்போ நீங்கள் வந்து பல்டி குமார் அடிமை குமார் ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிதிஷ் எப்பயுமே கொஞ்சம் அவர் ஏகப்பட்ட உஷாரான ஆள் தானே. அப்படி போட்டு அவர் என்ன யோசிக்கிறாரு, ரைட்டு நம்ம வந்து புறக்கணிக்கிறது ஏன் அப்படின்னா, மத்திய நிதி அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அவர்கள் நாடாளுமன்றத்தில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? கேள்வி யார் எழுப்புறாருன்னா ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ் கட்சியில் இருக்கக்கூடிய எம்பி மண்டல் அவர் கேள்வி கேட்குறாரு, ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் பீகாருக்கு என்ன ஆச்சுன்னு. அதுக்கு அவர் தந்த பதில் தான் இப்போ எல்லாம் பயங்கர வியப்பாக இருக்குது. ஏன்னா இல்லைங்க, 2012 மத்திய அமைச்சரவை குழு எடுத்த முடிவு என்னென்னா, ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுப்பது எந்த மாநிலத்துக்கும் கொடுக்க முடியாது, அது வந்து ரூல்ஸில் இல்லை அப்படின்னு அப்போவே நாங்கள் சொல்லிட்டோம்னு சொல்கிறார். அப்போவே சொன்னபோது எப்படி நீங்கள் இந்த எம்பி எலெக்ஷனில் அதை சொன்னீங்கன்னு நிதிஷ் பக்கம் கேள்வி எழுப்புவாங்க. அப்போ நிதிஷ் மாட்டிக்குவார். அதனால் நிதிஷ் என்ன பண்ணுறாரு, ரொம்ப உஷாரா இப்போவே நம்ம என்ன பண்ணுறோம், நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிருவோம். ஒரு 2 வருஷம் கழித்து ஒரு பிரச்சனை வரும்போது வெளில வருவார், கண்டிப்பாக வருவார், வராமலாம் இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய இயல்பே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க ஒரு மனிதருடைய இயல்பை பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார்ல, அவர் நல்ல மனுஷங்க, பணத்தை வேணால் திருப்பி கொடுத்துருவாருங்கம்பாங்க. அவர்கிட்டயா பணம் கொடுத்தா வரவே வராதுங்க, அவர் சீட்டிங் பேர் வழிங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணம் இருக்கும், மாறாத ஐயா மாறாது, மனமும் குணமும் மாறாதும்பாங்க. அதுபோல் இன்றைக்கி நிதிஷ்குமார் அவர்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவர் எங்கேயுமே ரொம்ப நாள் நீடிக்க மாட்டார். அங்கே இருப்பார், இங்கே இருப்பார், அப்படி இருப்பார், இப்படி இருப்பார், போயிட்டே இருப்பார். அவருக்கு எது நல்லதோ அதுக்கு எதையும் செய்ய தயாராக இருப்பார். அப்போ நிதிஷ்குமாருக்கு எங்கே பிரச்சனை வரும்? சட்டசபை தேர்தல் வரும்போது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கல அப்படிங்கிற வாதத்தை லாலு பையன் முன் வச்சாருன்னா நிதிஷ் என்ன பண்ணுவார்? அப்போ கொஞ்சம் யோசனை பாருங்கள், நீங்களே கொஞ்சம் யோசனை, இப்படி கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு 1.75 வருஷம் கழித்து நிதிஷ்குமார் ஒருவேளை இந்த சூழ்நிலையெல்லாம் bjp இறங்கிட்டு இருக்கும்போது பிரச்சனையே இல்லைங்க, நான் வந்து இது கேட்டுகிட்டே இருந்தேன், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டேன், கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க, அதனால் தேர்தலுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நான் ரிசைன் பண்ணுறேங்க, எனக்கு இந்த பதவியே வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் இந்தியா கூட்டணிக்கு வரமாட்டார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள்.
வரமாட்டாரான்னு கேட்டால் நீங்களே சொல்லுவீங்க, அதெல்லாம் வந்துடுவாருங்க, ஒரு 2 மாதம் கடைசி நேரத்தில் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னு கேட்காதீங்க. ஏற்கனவே அதே மாதிரி தான் பண்ணார். தேர்தலுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி தானே பல்ட்டி அடித்தார். அப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை திட்டமிட்டே புறக்கணிக்கிறார். இது bjpக்கு தெரியாமல் கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா துணை முதலமைச்சர், பீகாரோட துணை முதலமைச்சர் புற்றுநோயில் இறக்குறாரு. அவருடைய உடல் வந்து அந்த மாளிகைக்கு வெளியில் வச்சுருக்காங்க. அதை போய் பார்க்காதவர் தான் நிதிஷ். அவர் எந்த எல்லைக்கும் போவார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையும் முதல்வர் போகிறாங்க. இவர் மட்டும் துணை முதலமைச்சர்கள் 2 பேர் அனுப்பியிருக்காங்கன்னா ரொம்ப நல்லாவே தெரியுது, பக்காவாக பண்ணியிருக்காரு. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இன்னும் குறிப்பாக இன்னும் என்னென்னா, அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்காததை பற்றி இது வரைக்கும் நிதிஷ் ஒரு வார்த்தை கூட வாயை திறக்கலை. அதில் இருக்க தியாகி தான் சொல்லியிருக்காரு, இல்லைங்க நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திக்கிட்டார். அப்போ என்னென்னா, bjpங்கிற ஒரு கட்சி பணம் கொளிக்கும் ஒரு மரம், அதை அந்த எது சொல்கிறது, தங்கம் முட்டையிடும் வாத்து, அதை உடனே அறுத்தரக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம், bjpகிட்ட நிதி வாங்கிட்டோம், ரைட். அடுத்து என்ன வாங்கலாம், ஜார்க்கண்டில் நம்ம கட்சி கொஞ்சம் வீக்காக இருக்குது, என்ன பண்ணலாம், ஐயா மோடிகிட்ட சொல்லுங்கள், அவர் சீட்டு கொடுப்பார், கொடுக்கலன்னா ஆட்சி கவுறேன்னு சொல்லுங்கள். இல்லைங்க அதெல்லாம் ஒத்து வர மாட்டேங்குது, கட்சிக்காரங்களாம் கோவப்படுறாங்க, 11 சீட் கொடுத்துருங்க ஜார்க்கண்டில். ஏங்க ஜார்க்கண்டில் உங்களுக்கு ஓட்டே இல்லையே, இது வரைக்கும் நிற்கவே இல்லையே, பரவாயில்லைங்க கொடுங்க, உங்கள் ஆதரவோடு நாங்கள் ஜெயிக்கிறோம். அப்போ எப்படி bjp முதல்ல மகாராஷ்டிராவில் கரையா மாதிரி பால் தாக்கரேவை வந்து தொகுதி பங்கீடு பண்ணி கரையா மாதிரி அரி அரின்னு அரித்து இன்றைக்கி உத்தவ் தாக்கரேவை டம்மி பண்ணிவிட்டு இவங்க கட்சி வளர்ந்ததோ, எப்படி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை 2ஆ உடைச்சி 3ஆ உடைச்சி தான் வளரணும்னு நினைக்கிறாங்களோ, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் bjp முதல்ல போய் ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கும். அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்குதோ அந்த கட்சியே நாசமாக போயிடும். நீங்கள் பாருங்கள், ஜெகன்மோகன் சப்போர்ட் பண்ணார், ரோட்டில் நிற்கிறாரு. நவீன் பட்நாயக் எல்லா மசோதாவுக்கும் ஆதரவு அவரும் ரோட்டில் நிற்கிறார். அந்த மாதிரி ரோட்டில் விடுற கட்சி தான் ஐயா மோடி அவர்கள் கட்சி. இதை பற்றி அவங்க சிந்திச்சுட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நிதிஷுடைய இந்த புறக்கணிப்பு சாதாரணமாக நினைக்கிறாங்க. அதுக்கு பின்னால் பல காரணங்கள் இருக்குது. எல்லாரும் கேட்குறாங்கல்ல, இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் அந்த டிபேட்டா அதில் பங்கேற்கிறவங்க எல்லாரும் என்ன கேட்குறாங்க, ஏன் நிதிஷ்குமார் வந்து போகல, முதலமைச்சர் ஸ்டாலின் போலங்கிற, ஏன் நிதிஷ்குமார் போலங்கிறது அப்படி இந்த கேள்வி வரும். நிதிஷ்க்கு தெரியாதா? அப்போ இப்போவே ஒரு விஷயம் போட்டு வச்சார். என்ன ஐயா, நான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கே ஒரு நான் பாருங்கள் சொல்லுவார்ல, அப்போ பாருங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்போ ஆட்சிக்கு வந்தாரோ அப்போ நடந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் நான் கலந்து கொள்ளவில்லை, என் மனம் பாதிக்கப்பட்டிருந்தது. நான் ஃபோன் பண்ணி ஐயா நிதியமைச்சர்கிட்ட கேட்டேன், கவலைப்படாதீர்கள், இன்னும் நிறையா நிதியை நாங்கள் கொடுக்கிறோம், இப்போதே கொடுத்திருக்கிறோம், உங்களுக்கு மட்டும் கொடுத்தால் மற்றவர்கள் கோபித்துக் கொள்வார்கள் என்று என்னிடம் கூறினார்கள். ஆனால் எவ்வளவு நாள் தான் நான் பொறுமை காப்பது, நமக்கும் ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை வேண்டாமா?
சட்டமன்ற தேர்தலில் இவர்களை வெற்றி பெற வைத்தால் ஸ்டேட்டையும் பால் பண்ணிடுவாங்க, இனிமேல் மோடி வேணாம் அப்படின்னு அப்படி பல்ட்டி அடிச்சிருவார். ஏற்கனவே நிறைய அடித்தவர் தான், இதையும் அடிப்பார். அப்போ என்ன யோசிக்கிறார் அவர்? ஒரு காலத்தில் ஐயா ராமதாஸ் இதை பண்ணார். எப்படி பண்ணார்? ஒரு கட்சி ஒரு தடவை திமுகவோட, அது தடவை அதிமுகவோட, அது தடவை திமுகவோட, அது தடவை அதிமுகவோட கேட்டது போது யார் அதிக தொகுதி கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணி வைக்கிறதுல தப்பு இல்லைன்னு சொன்னவர் தான் ஐயா ராமதாஸ். கொள்கையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்பவே சொல்லிட்டார். அப்படி சொன்னவர் இப்படி ஆயிட்டார், அது வேற விஷயம். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு நிதிஷ்குமாருடைய அந்த புறக்கணிப்பை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியல. அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் இல்லை அவருக்கு, முக்கியமான ப்ரோக்ராம்லாம் ஒன்றும் இல்லை, போகிற நினச்சா போயிருக்கலாம், அவர் திட்டமிட்டு தான் புறக்கணிக்கிறார். அப்போ இது ஒரு ஐடியா. இது bjp க்கு தெரியாதா? கண்டிப்பாக bjp க்கு தெரியும், தெரியாமையா இருக்கும். இவர் ஏங்க இவர் எப்படின்னா, இவர் இந்த ஏரியாவில் வந்து பெரிய இந்த மாதிரி தந்திரமான ஆளுன்னா அவர் அந்த விட தந்திரமான ஆள், ரெண்டு பேரும். ஆனால் இதில் பெரிய தந்திரவாதினா நிதிஷ்குமார் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ நெட்வொர்க் வச்சுட்டு பெல்ட் அடிப்பாங்க, இவர் நெட்வொர்க்கே இருக்காது, அப்படியே பெல்ட் அடிச்சிருவார். அது வந்து என்னோட ஜெயபிரகாஷ் நாராயணா கூட இருந்தவர்னு சொன்னவர், மிசாவால் பாதிக்கப்பட்டன்னு சொன்னவர், எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் பதவி மட்டுமே ஒன்றுங்கும் போது தான் நமக்கு ரொம்ப வருத்தம். அதுவும் இல்லாமல் மோடியை பற்றி எவ்வளோ நீங்கள் விமர்சனம் பண்ணீங்க, இவரெல்லாம் ஒரு ஆளாக பிரதமர் ஆகலாமான்னு கேட்டீங்க நீங்கள், அதையும் மோடிகிட்ட போய் கை கோக்குறீங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் உங்களை அவர் எவ்வளோ கேவலமாக திட்டினார். உடனே நீங்கள் கேட்கலாம், ஏங்க நீங்கள் மற்ற கட்சியெல்லாம் விட்டுட்டு இவங்களை பற்றியே சொல்கிறீங்களே, இவங்க தான் ரொம்ப யோக்கியமான்னு சொல்கிறாங்க. நாயுடுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காம 4 மாதம் அலைய விட்டது யார்? போலாவரம் திட்டம் நடந்தால் நாயுடுவும் அவங்க பையனும் சம்பாதிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் சொன்னது மோடி தானே. இப்போ அதே போலாவரம் திட்டத்துக்கு நீங்கள் ஏன் காசு கொடுக்குறீங்க? அப்போ இப்போ வெளியில் என்ன வருது? மோடி எதிர்த்த திட்டத்துக்கு நிர்மலா பணம் கொடுத்தாரு. நிர்மலா எப்படிங்க பணம் கொடுப்பார்? அவங்க வீட்டில் இருந்தால் கொடுப்பாரு. மோடி சொல்கிறாரு, கொடுக்குறாரு, அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்ததன் விளைவாக இப்போவே ஒரு அடியை போட்டுட்டாரு ஐயா நிதிஷ். அமைதியாக இருக்கார். இன்னும் கொஞ்சம் யோசனை பாருங்கள், இந்த டெல்லியில் நடந்த அந்த விபத்து, அதை பற்றி வாயே திறக்க மாட்டார் நம்ம நாயுடு சொல்ல மாட்டார். நீட்டை பற்றி ரெண்டு பேரும் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இப்போ முட்டு கொடுத்துட்டோம்னா பின்னாடி சிக்கல் வந்துடும். மோடி வந்து நாயுடு மேலே இருக்க கேஸெல்லாம் வித்ரா பண்ணுறேன்னு இருக்குங்கிற நாயுடு வளைஞ்சு போகிறாருங்கிற பேர் வந்துடும். அதனால் ரொம்ப லாவகமாக பண்ணிட்டு இருக்காரு. இது நல்ல ராகுலுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாத்த பற்றி திட்டிட்டு போயிடலாம், அது ஈஸிங்க, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது. மோடிக்கு அப்படி இல்லை, நாயுடுவை சமாதானப்படுத்தணும், நிதிஷை சமாதானப்படுத்தணும், பணம் இல்லை அதை கவனிக்கணும், திடீர்னு ஷிண்டே ஓடி போயிடுவாருன்னு அவரை யோசிக்கணும், யோகிக்கு அவருக்கு சண்டை, அங்கே யாராவது பண்ணிடுவாங்களான்னு யோசிக்கணும். அதாவது ஒரு பிரச்சனைனா பரவாயில்ல, முதல்ல பிரச்சனை இல்லை, மெஜாரிட்டி என்ன வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க, நான் பாட்டு ஃபாரின் போகிறேன்னு போயிடுறாரு. இப்போ அங்கே போனாலும் நிம்மதி இல்லை, எவ்வளோ நாள் ஆட்சி இருக்குன்னு தெரில. ஆட்சி போய் ஏதாவது நோண்டினாங்கன்னா இந்த பக்கம் அதானியோடைய பிரச்சனையை டெண்டர் கொடுக்க மாட்டேன்னு உத்தரவு சொல்கிறாரு. கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா இது எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று புரியும், நிம்மதி இல்லாமல் எல்லாரும் இந்த 3 பேர் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. இப்போதைக்கு முதல் பாலை எரிய தயாராகிவிட்டார் நிதிஷ். அதை இப்போ இழுத்து பிடிக்க மோடியும் தயாராகிடுவார். அவர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போடுவார்ல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.